Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். இன்னைக்கும் வந்து நம்ம கவுன்சிலிங் செஷன் தான் நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கும் வந்து நம்ம ஒரு கேள்வியோட, நிறைய பேர் கேட்டதான ஒரு கேள்வி, அதனுடைய கேள்விக்கு வந்து ஒரு ஆலோசனை ஆவியானவர் என்ன பேச வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்க வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்க வந்து கவுன்சிலிங் செஷன் வீடியோ நீங்க பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இருக்கு, நிறைய வீடியோஸ் இருக்கு, நீங்க பாருங்க, தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு இன்னும் தனிப்பட்ட முறையில ஒரு சில ஆலோசனைகள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல வந்து நீங்க கால் பண்ணுங்க. அப்படி எடுக்கல அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி எந்த டைம்ல பாஸ்டர் ஃப்ரீயா இருக்காங்களோ கேட்டு நீங்க அந்த டைம் வந்து ஆஹ் கால் பண்ணி ஒரு ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். இன்னைக்கு வந்து நம்ம கவுன்சிலிங் செஷன்ல வந்து என்ன ஒரு கேள்வி நம்ம பாக்குறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஆஹ் பிசாசு வந்து என்ன எப்படி ப- பிசாசுனுடைய ஒரு பிடி இருக்கு, நிறைய வந்து நமக்கு வந்து இருக்கும். பிசாசுனுடைய வஞ்சகம்னே நிறைய வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த வஞ்சகத்துல ஒரு ஒரு வஞ்சகத்தை மட்டும் நம்ம இன்னைக்கு வந்து அவனுடைய, ஏன்னா அவனுடைய வஞ்சகம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இனி ஒரு நாட்கள்ல வந்து அதுல இருந்து நம்ம தப்பிச்சு கொள்ள முடியும்.
ம். ம். ம்.
சோ நம்ம இன்னைக்கு வந்து கவுன்சிலிங் செஷன்ல அந்த ஒரு வஞ்சகம் என்ன, ஒரு வஞ்சகம் நம்ம நீ தொடர்ந்து வரும் நாட்களை இன்னும் நம்ம நிறைய பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம அவனுடைய ட்ராப்ல ஒரு ட்ராப் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா நம்ம பார்க்கலாம்.
ம். இது இது உண்மையிலே நல்ல கேள்வி. ஆஹ் நான் என்கிட்ட நிறைய பேர் சபையில் ஆட்கள் வராங்க, நிறைய பேர்களை நான் சந்திக்கிறேன், நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மெசேஜ் கொடுக்காங்க.
ஏன்னா உம்
எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து சில கேள்விகள் கேட்பாங்க.
உம்
அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டதான பிசாசு எப்படி வஞ்ச நிறைய பேர் வஞ்சிக்கிறான், பிசாசு எப்படி எந்த மாதிரியான வஞ்சகம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
ஒரு இது நிறைய பேர் வந்து வஞ்சிக்கிறான். ஆஹ் உம் பார்க்கலாம்.
அதாவது ஒன்று எப்படின்னா, பிசாசுக்கு நல்லா தெரியும் ரட்சிக்கப்படுபவர்களை அனுதினமும் சபையில சேர்த்துக்கணும்.
சேர்த்துக்கொள்வார்.
ஆண்டவருக்கு நல்லா தெரியும் ரட்சிக்கப்படுபவர்களை அனுதினமும் சபையில சேர்க்கணும். நீங்க வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா தெரியும்.
உம் இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய சபைகள் இருக்கு. ஆனா அன்னைக்கு அப்போஸ்தலர் காலத்துல எல்லாம் அப்படி கிடையாது. அவங்களே மறைமுகமா இருந்து அப்பதான் புதுசா வந்து இந்த சத்திய புது சத்தியத்தை வந்து இது அப்பவே ஆண்டவர் வந்து நிறைய பேரை சேர்த்துக்கிட்டே வந்தாரு.
ம். ஆமா ஆமா. அதாவது அவருக்கு அவருடைய திட்டம் என்னன்னா, என்னை அறிஞ்சது மாத்திரமல்ல, என்னை தெய்வமா ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பு மாத்திரமல்ல, அது சபைக்குள்ள போய் சபை கூடி சபை கூடி விட்டு விடாம நீங்க ஒவ்வொரு தலையும் சத்தியத்தை கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டு பரலோகத்துக்கு போகணும்.
திட்டம். உம் போகணும். உம்
அதுதான் அதனுடைய சாராம்சம். அவ ஆண்டவர் ஒரு ஸ்கெட்ச் போட்டார், ரட்சிக்கப்பட்டவங்கள சபை கொண்டு வரணும். ஆனால் பிசாசு பண்ற ஒரு பெரிய வஞ்சகம் என்னன்னா, ஜனங்களை புதிதாக ரட்சிக்கப்படுறவங்களை சபைக்கு கொண்டு வந்து, ஒரு நூறு நூறு பேர் ரட்சிப்புகளை ஆண்டை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா ஆண்டை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஏதோ மெசேஜோ வசனம் மூலியமா யார் மூலியமா பேசியிருப்பாங்க, ஆண்டவர் தெய்வமாக ஏற்றுக்கொள்வாங்க.
ம்.
ஆனால் அதில் பத்து பர்சன்ட் பேர் தான் சபைக்குள்ளே வருவாங்க.
சபைக்கு போறாங்க. ம்.
ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பேர் அவங்க சபைக்கு வர்றது கிடையாது. அதான் நல்ல இடத்துல விழுறதான விதைன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ வந்து இவங்க பிசாசுக்கு நல்லா தெரியும், சபைக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னா சத்தியத்தை கேட்பான், சத்தியத்தை கேட்டுட்டான் அப்படின்னா கீழ்ப்படிவான், கீழ்ப்படிஞ்சான்னா ஞானஸ்நானம் எடுப்பான், ஞானஸ்நானத்தை எடுத்துட்டான் ம் ஞானஸ்நானம் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா திருவிருந்து எடுப்பான், திருவிருந்து எடுத்தா பாவம் மன்னிக்கப்படுவான், பாவம் மன்னிக்கப்படும் போதுன்னா ஆசீர்வாதத்தை வாங்கிடுவான்.
அதாவது சந்ததியே வந்து அப்படியே வந்துரும். ம்.
அடுத்து அடுத்து வந்து ஆஹ் அவனுடைய அந்த பரிசுத்தாவியனுடைய அபிஷேகம் பெறுவான்.
சந்ததிகள். ம். ம்.
அபிஷேகம் மாத்திரமல்ல, நம்ம அநேகருக்கு பிரயோஜனமா இருப்போம்னு சொல்லி ஊழியம் பண்ண ஆரம்பிச்சிருவான். இது வந்து பிசாசுக்கு நல்லா தெரியும். ஒரு மனிதனை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு மனிதனை சர்ச்சுக்கு போக விட்டுட்டா அவன் பல பேரை சர்ச்சுக்கு கொண்டு வந்துடுவான் அப்படிங்கிறது பிசாசுனுடைய வஞ்சகம் தெரியும்.
விட்டுட்டு. ம்.
ஸோ அதனால நிறைய பேருக்கு வந்து இப்படி செய்கிறான். இதில் ரெண்டு கேரக்டர், ஒன்று உண்மையிலே அவங்க குடும்பத்தில் உள்ள ப்ரெஷரு, குடும்ப உறுப்பினருடைய இது எல்லாம் ப்ரெஷர் கொடுத்து சபைக்கே போகக்கூடாம சில கட்டாயத்தின் மேலே சில சகோதரி சகோதரி கண்ணீர் விட்டு ரொம்ப இருதயத்தின் ஆழத்துலேருந்து அது வெளிப்படை.
ரொம்ப ம். ம். அது வந்து வெளிப்படையா அவங்க சொல்லி அவங்க பண்ற விளைவுனால ஒரு சில பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆமாம், இது வந்து இது ஒரு பக்கம் ஒரு ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
ஆனால் நான் நான் சொல்லுகிற வஞ்சகம் எப்படின்னா, இவங்களுக்கு எந்த தடையுமே இருக்காது, எந்த தடையுமே இருக்காது.
தடையுமே இல்ல. ஆஹ்
இன்னும் சொல்ல போனால் புருஷன் மாதிரி வீ சர்ச்சு வாசல்ல கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான்.
இறக்கி விடுற அளவுக்கு. ம்.
என்னை தொந்தரவு பண்ணா நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பான்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் இவங்க அந்த ஆண்ட பிசாசுடைய வஞ்சகத்துக்கு வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்களுடைய சோம்பேறி நிமித்தமாய் இவங்களுடைய அது என்ன சொல்றது, எப்படி சொல்றது,
மஞ்சயத்துல உள்ள விழுந்துடுறான். ம். இப்ப இப்ப டெக்னாலஜி மாறினால ஆன்லைன்ல எல்லாமே
ஆ ஆன் ஆன்லைன். இப்போ நம்ம அது ஒரு இப்போ கொரோனாக்கு அப்புறம் எல்லாரும் நினைக்கிற ஒரு பெரிய ஆன்லைனில் நான் ஆன்லைனில் நான் ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டாங்க, நான் பாஸ்டர் நான் ஆன்லைனில் சூப்பர் சூப்பராக நான் பார்த்துட்ருக்கேன், டெய்லி காலையில் கரெக்டாக குளிப்பேன், குளித்து ட்ரெஸ்ஸை மாற்றி கரெக்டாக உட்காந்து கேட்பேன் அப்படின்னு.
சத்தியத்தை தானே அறியணும்னு நினைக்கிறீங்க.
ரைட்டு, எல்லாமே கரெக்டு. கொரோனா பீரியடில் நீங்கள் அந்த நேரத்தில் வேறு வழி இல்லை, நம்ம இருந்தோம், ரைட்டு.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து கொரோனா இருக்க காலத்தில் உங்களுக்கு ஞானஸ்நானம் பெற்றிருக்கீங்க, நீங்கள் சபைக்கு போகலைன்னா திரு வந்து எப்படி கொடுப்பாங்க ஆன்லைனில் அப்படின்னு கேட்டேன். அந்த சகோதரிக்கு அதையே சொல்ல தெரியலை.
பதில் சொல்ல முடியல.
தீர்வு வந்து எப்படி கிடைக்கும்? ஆனால் இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில் அது அந்த அந்த ஒரு ப சபைக்கு போகணுங்கிறதான ஒரு பெரிய காரியத்தை விட்டுட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு டைம் இருக்குது, சூழ்நிலை இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் இருக்க மாட்டாங்க.
இருக்கு. ம். நிறைய பேர் ஐடில ஒர்க் பண்றவங்கள கூட வீக்கெண்ட்லாம் லீவ் தான்.
ஏன்னா நிறைய பேர் ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூல் லீவ் தான், ஸ்கூல் பிள்ளைங்க டியூஷன் போகிறாங்க, இவங்களாம் ஒன்றும் பண்ண டியூஷன் போகிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சபைக்கு வராமல் இருக்காங்க.
ஸோ ம்.
அந்த மாதிரியெல்லாம் ஒரு கூட்டங்கள் இருக்காங்க.
ஆமா. ம்.
அந்த இதெல்லாம் வந்து அப்பாற்பட்டதான காரியம் இது.
நீங்க ஒரு பேரண்ட்ஸா இருக்கலாம். உங்க பிள்ளைங்களை நீங்களே வந்து இனி இப்பவே நீங்க சபைக்கு போகணும் அப்படிங்கறதெல்லாம் வளர்க்கணும். நீங்களே உங்க பிள்ளைங்களுக்கு வந்து தடையா நிக்க கூடாது.
ம் ம் இப்போ நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ம்.
நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எப்படின்னா அவங்களுக்கு அவங்க விசிட்டிங்லாம் போவேன், வீட்டுக்கு போய் ஏங்க வாங்க வாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க வீட்டுக்காரர் பக்கத்துல நின்னு சொல்லுவார், கூட்டிகிட்டு போங்க சார், கூட்டிகிட்டு போங்க, நான் தடை கிடையாது, ஒரு தடை கிடையாது, நீங்கள் போங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
ம். ஒரு தடை இல்ல போட்டும் அப்படி சொல்லுவாங்க.
அது வந்து ஒரு பெரிய வஞ்ச இவங்களாவே இவங்க மனசுக்குள்ள சர்ச்சுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லாமல் இவங்களாவே இருப்பாங்க.
ஒரு ம்.
ஆனால் பேர் யாரு சொல்லுவாங்க?
கணவர் பேரு.
கணவர் பேரில் போ போட்டுட்டு எனக்கு அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க வந்து அப்படின்னு.
அவர் இன்னும் ரட்சிக்கப்படல, அதனால
நான் ஒரு சகோதரிகிட்ட கூட கேட்டேன், இடப்பட்ட கூட்டத்துக்கு ஏம்மா வரலம்மா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னது, இல்லை சர்ச்சுக்கு போகிறத தெரிஞ்சால் தெருவில் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இதெல்லாம் இதெல்லாம் பிசாசினுடைய வஞ்சகம்,
ம்.
பிசாசினுடைய வஞ்சகம். நீ எனக்கு இன்னொரு சகோதரி கூட, என் வீட்டுக்கார் பயங்கரமான மோசமான ஆள், இன்னைக்கே நான் வந்து ஆண்டவருடைய சமூகத்துக்கு இன்னைக்கே வந்து அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு பயங்கரமாக நைட்டு ஃபுல்லாக இப்போ அழுது ஆண்டவர்கிட்ட கேட்டு காலையில் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் என்னை விட்டார். பயங்கரமான ஆள் பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் அறிஞ்சதான ஒரு சகோதரி, ஞானஸ்நானம் பெற்றதான சரி, சபைக்கே போகலை.
ம்.
நான் சொன்னேன், என் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? அவர் என்னை விட்டுட்டு நான் திரும்ப வர வரைக்கும் இந்த கடையில் தான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னாரு. ஃபோன் பண்ணி பாஸ்டர் கூப்பிட்டான்னு வாங்க வர சொல்லு அப்படின்னு. உடனடியாக வந்துட்டார் அவர். உடனடியாக வந்துட்டார். ஏங்க அங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டுமா, நீ வந்துட வேண்டியதானே. மறு வாரத்துல இருந்து ரெகுலராக சர்ச்சுக்கு போகிற போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுருக்கு.
ம்.
ஆனால் அவற்றை கேட்காம இருக்கிறது நாம,
இருக்காது நாம மா பிசாசு வந்து அவ்வளவு ஒரு பயம் வஞ்சகம் பயம்.
அது வஞ்சகம், ஒரு பயமுறுத்தி, அக்கா மோசமானது, எங்கள் அப்பா பெரிய ஆள், எங்கள் மாமியார் பெரிய, எங்கள் வீட்டுக்கார் பெரிய ஆள், ஆனால் இயேசு கிறிஸ்துவோட ரொம்ப பெரிய ஆளாக வாத்திட்டு, ஆனால் அவங்க ல லகுவான ஆட்களாக தான் இருக்காங்க.
ம். எப்படி ஆனாலும். ம்.
தாராளம் போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்வது மாத்திரமல்ல, உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கு,
எப்படி இருக்கு அதுதான். இது வந்து இயேசுவே அந்த தனிப்பட்ட ஆஹ்
நீங்கள் விருப்பம் இருக்கா, நீங்கள் விருப்பம் இருக்கா உங்களுக்கு, கர்த்தருக்குள் நான் நான் சர்ச்சுக்கு போனால் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், இந்த தாகம் இருக்கா?
ம்.
அந்த தாகம் இல்லாம நீங்க ஏதாவது ஒரு சாக்கு போக்கா, அது சாக்கு இது சாக்கு, பிள்ளைய படிக்கல, ஸ்கூலுக்கு போனேன், ஆ ஆ இப்படி எல்லாம் சொல்றாங்க.
ம். இது ஆவிக்குரிய சபையே இல்ல, அப்படி இல்ல, இப்படி இல்லன்னு இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப
எனக்கு நான் நான் பார்த்ததுல எங்க ஊர்ல ஆவிக்குரிய சபையே கிடையாது. தெருக்கு தெரு சபை இருக்கு,
இன்னைக்கு நீங்க சின்ன சின்ன ஊழியர்கள், சுயாதீன ஊழியர்கள்லாம் இன்னைக்கு வந்து பெந்தெகோஸ்தே ஊழியர்கள் எவ்வளவோ இருக்காங்க.
தெருக்கு தெரு இருக்கு. அதனால நீங்க அதெல்லாம் எந்த சாக்கு போக்கு சொல்றதுக்கு இங்க இடம் இல்லை.
உம் உண்மையா செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆனா பிசா அது வந்து பிசாசுனுடைய வஞ்சகம்.
வஞ்சகம். உம்
நீங்க சபைக்கு போகல, நீங்க இப்ப ரகசியமா இருந்தாலும் இடையில போய் ஒரு பாஸ்டையோ பாஸ்டர் குடும்பத்தையோ நீங்க பார்த்து அவங்க ஜெபம் பண்ணுவாங்க.
பாஸ்டர் ஆஹ் ஒரு ஐக்கியம். ஏன்னா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க.
உங்களுக்கு ஒரு ஜெப ஐக்கியம் தேவை இருக்கு.
உம்
நாளைக்கே உங்களுக்கு அந்த தடையை மாற்றி கொடுப்பார். அப்ப உங்களுக்கு தேவை இருக்கு. அந்த ஒரு ஐக்கியம் நமக்குள்ள எப்பவுமே இருந்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். நான் கண்டதுல பிசாசுனுடைய வஞ்சகத்துல தடையே இல்லை.
இயேசுவை அறிந்தவர்கள் நிறைய பேர் விழுகிற ஒரு டிராப்.
அறிந்தவர் ஆஹ் ஆமா ஆமா.
உம்
இவங்க எல்லாருமே என்னன்னா ஆண்டவரை அறிந்திருந்தும் ஒரு மன விருப்பம் இல்லாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்துட்டு, சரி பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம், இன்னைக்கு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சு ஆசீர்வாதத்தை விட்டுருவாங்க.
உம் உம் ஆமா.
இதுதான் ஒரு மெயினான ஒரு வஞ்சகம்.
இது வந்து இது வந்து இப்போ இப்ப காலகட்டத்துலதான் இப்ப நிறைய நடக்குது. ஏன்னா இப்ப இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா கூட இன்னைக்கு இந்த ஆன்லைன் புழக்கங்கள் இதெல்லாம் வந்து அஞ்சு வருஷமோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இவ்வளவு எல்லாம் கிடையாது.
ம்
அப்படிங்கும்போது நம்ம கே- சத்தியம் கேட்கனாலே நம்ம ஒரு சபைக்கு போய் தான்.
ம் ம்
ஆனா இப்போ வர டெக்னாலஜில ரொம்ப சுமூகமா மாறினனால மக்களுக்கு ரொம்ப அசால்ட்டா போயிடுச்சு.
ம்
ஆனா ஆண்டவர் வந்து அதை இன்னுமே சோ ஆண்டவர் வந்து அதை விருப்பப்படுறாரு.
ஏன்னா அந்த ஆவிக்குரிய வளர்ச்சின்னு சபையில போனா மட்டும்தான் சபை வார்த்தை பேசப்படும்.
உம் உம்
அப்போ நீங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படிவீங்க, ஞானஸ்நானம் திருவிருந்து கெடுப்பீங்க, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் கிடைப்பீங்க, நீங்க மற்றவங்களுக்கு பிரகாசமா இருப்பீங்க, நீதிமானா மாறுவீங்க, பரிசுத்தவனா மாறுவீங்க, பரலோகத்துக்கு போவீங்க.
உம் உம் பிரயோஜனமா உம் பரலோகத்துக்கு போகணும்.
இதெல்லாம் அடுத்தடுத்த பகுதிகள். இது வந்து நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி இயேசுவை நான் ஏற்றுக்கிட்டேன் பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னா போக முடியாது.
உம்
இதெல்லாம் ஒவ்வொரு படிகள் அப்படியே படிப்படியா வரணும், மேல மேல வளர்ந்தோம்.
உம்
அதுக்கு ஒரு சபை தேவை இருக்கு நம்ம.
ஆமா. சோ நம்ம அது அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அந்த சபை கூடுகை, சபை ஐக்கியம், இதெல்லாம் வந்து ஆவிக்குரிய சபைகள் எவ்வளவோ இருக்கு. உண்மையா ஊழியம் பண்ற ஊழியர்கள் இதே இந்த இருள்ல இருக்கதான உலகத்துல உண்மையா ஊழியம் பண்ற இருக்காங்க.
ஆஹ் இருக்காங்க. நீங்க கேட்டீங்கன்னா தருவாங்க.
எல்லா ஊர் நீங்க தேடுங்க. ஒரு சில நேரம் நம்ம ஆராயும் போதுதான் நம்ம வந்து தே- ஆஹ்
ஒரு பெரிய சபையவோ பெரிய ஊழியக்கார தேடாம ஆஹ் ஆமா,
ஒரு சில நேரம் உங்க தெரு பக்கத்திலே கூட ஒரு சின்ன ஊழியர் உங்களுக்கா பாரப்பட்டு ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம்.
நீங்க அவர் நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு போதிப்பார்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா இந்த விஷயத்த போதிப்பார்.
அதனால வந்து சபை கூடுகை, ஏன்னா இது இது வந்து உண்மையா ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது இப்ப ரீசெண்ட் டேஸ்ல இப்ப டெக்னாலஜி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்ததான ஒரு பெரிய ஒரு வஞ்சகம்னே சொல்லலாம், பிசாசுனுடைய வஞ்சகம்.
ம் ம் ம்
ஈஸியா நம்மளுடைய மக்களும் இது வந்து ரொம்ப வெளி மக்களுக்கும் ஆண்டவரை ஏத்துக்கிட்டு சர்ச்சைக்கே போகாதவங்களுக்கு ரொம்ப சுலபமாவும் போயிருச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயும் வேற இது
கம்ஃபர்ட் ஜோன்ல இது ரொம்ப ஈஸியா இருக்கு. ம்.
அப்படின்னு நிறைய பேர் வந்து வாயில ஆண்டவரை பத்தி நான் அறிஞ்சிருக்கேன்றத கூட அறிக்கை பண்ணாத அளவுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே மாறிடுறோம்.
ம்.
சோ ஆண்டவர் வந்து அது அதுக்காக நமக்கு அந்த ரட்சிப்பு கொடுக்கலையே. சோ நமக்கு ஆண்டவர் ரட்சிப்பு படுத்தாரு.
ரட்சிக்கப்பட்டவர்களை சபைக்கு வர வச்சுதான் ஆகணும்.
உம் சோ அதுக்காக தான் ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பு கொடுத்திருக்காரு. நம்ம அநேகருக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த ரட்சிப்பு கொடுத்துருக்காரு. நமக்குள்ளேயே மட்டும் வைக்கிறதுக்காக அந்த ரட்சிப்பு நமக்கு கொடுக்கல. சோ இதை அறிந்து ஒருவேளை இந்த சத்தியத்தை இப்ப நீங்க வீடியோ கேட்டுட்டு இருக்கவங்க, நீங்க இந்த ஒரு சின்ன அந்த பிசாசுடைய வஞ்சகத்துல நீங்க சிக்கியிருந்தீங்கன்னா இனி வரும் நாட்கள்ல நீங்க இனிமே தேடி ஆராய்ந்து ஆண்டவருடைய ஐக்கியத்துக்குள்ள, அந்த சபையினுடைய ஐக்கியத்துக்குள்ள வாங்க. நிச்சயமா வந்து அங்க இருக்க போதகர் உங்களை நல் வழியில வந்து நடத்துவாங்க. உண்மையா இருக்க போதகர் நிறைய பேர் இன்னைக்கு நிறைய பேர் பயப்படுறதுக்கு காரணம் அதுவும் ஒண்ணுதான்.
ம். ஆமா.
எல்லாமே
யாரு யாரு உண்மையா பொய்யான்னு.
பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் கண்டிப்பா வந்து நடத்துவார்.
ஆனா நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா நிச்சயமா ஆண்டவர்
ஏன்னா அவரு
இப்ப நீங்க பத்து பேருல நீங்க வந்து கண்டுபிடிக்க முடியாட்டாலும் ஆண்டவர் நிச்சயம் ஒரு ஆளை உங்களுக்குன்னு வச்ச போதகரை நீங்க கொண்டு வர.
உங்களுக்கு போதகரை வெளிப்படுத்துவார். ஏன்னா அவங்க உங்களை எல்லா சத்தியத்துக்குள்ளும் ஆவியான மாதிரி அவங்களும் வந்து உங்க கூட இருந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இன்னும் அவங்க நடத்துவாங்க.
ம்.
ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமா இருக்கும். நீங்க நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த ஆசீர்வாதங்களை வந்து நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து அநேகருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த பிசாசுடைய வஞ்சகத்துல நம்ம விலகி இருக்கும் போதுதான் அது அந்த ட்ராப்பை நம்ம கண்டுபிடிச்சு அதுல இருந்து நம்ம தப்பிச்சு ஓடும் போதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.